எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ ஒன்பதாவது பாசுரத்தை பார்க்கலாம். கண்ணாலம் கோடித்து கன்னிதன்னை கைப்பிடிப்பான், தின்னார்ந்து இருந்த சிசுபாலன் தேசு அழிந்து அண்ணாந்து இருக்கவே ஆங்கு அவளை கைப்பிடித்த பெண்ணாளன் பேணும் ஊர் பேரும் அரங்கமே. அதாவது இதுல ஏழாவது பாசுரத்துல சீதைய சொன்னான், எட்டாவது பாசுரத்துல பூமி பிராட்டிய சொன்னான், இப்போ ஒன்பதாவது பாசுரத்துல ருக்மணிய சொல்றா. ஆனா எந்த இடத்துலயும் அவ பேரை சொல்லல, அவளுடைய செயலை மட்டும் சொன்னா நாமளே எல்லாத்தையும் ஊகிச்சுக்கணும். இந்த இடத்துல கண்ணாலம் கோடித்து நல்லா அழகான பந்தல்கள் இட்டு அதுல நல்லா கமுகு பாலைகள் எல்லாம் சேர்த்திருக்க கன்னி தன்னை கைப்பிடிப்பான். ஆஹா, ருக்மணி தன்னை கல்யாணம் பண்ணிக்க போறா, ருக்மணி தன்னை கல்யாணம் பண்ணிக்கிறா, நம்ம இவ்வளவு அழகா பண்ணிக்கணும் அப்படின்னுட்டு தின்னார்ந்து இருந்தா, நல்லா உறுதியுடன் இருந்தானா. யாரு? சிசுபாலன். சிசுபாலன் யாரு? ருக்மணியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப புடிவாதமா கல்யாண அன்னைக்கு காத்தால அந்த மன மேடைக்கு அப்படி ஒரு கெத்தா மேல் பார்வை பார்த்துண்டு வரான். அதான் அண்ணாந்தி இருக்கவே கொஞ்சம் திமிரா கொஞ்சம் கமண்டா அப்படி வரான். அவனுடைய சிசுபாலன் தேசு அழிந்து, அந்த சிசுபாலனுடைய ஒளி அந்த தேஜஸையே அழித்து அந்த இடத்திலேயே அவளை கைப்பிடித்து, எவளை? அந்த ருக்மணியை, அவளை பாணி கிரகணம் செய்து அந்த மண்டபத்திலே டக்குன்னு கையை பிடிச்சிட, கையினா நான் பாணி கிரகணம்னா பிடிக்கிறது, கையை பிடிச்சி பெண்ணாளன் பேணும் ஊர். அப்படிப்பட்ட எல்லா பெண்கள் யாரெல்லாம் அவனை நினைக்கிறாளோ அவளுக்கெல்லாம் அவன் அவன் துணைவனாய் இருக்கிறவன். அந்த பெண்ணாளன் பேணும் ஊர் எந்த ஊரு? இந்த அரங்கம், இந்த திருவரங்கம். ஏன்னா எந்த பெண்ணு கஷ்டப்பட்டாலும் அவனை கஷ்டம் அவனால தாங்க முடியாது. அதை நம்ம இந்த மூணு பாசுரங்களா பார்த்தோம். ஆனா இந்த ஆண்டாள் கஷ்டப்பட்டா மட்டும் அவன் அசைஞ்சு கூட கொடுக்க மாட்டேன்றானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல தன்னுடைய ஏக்கத்தை சொல்றான். கண்ணாலம் கோடித்து கன்னிதனை கைப்பிடிப்பான், தின்னார்ந்து இருந்த சிசுபாலன் தேசழிந்து அண்ணாந்து இருக்கவே ஆங்கு அவளை கைப்பிடித்த பெண்ணாளன் பேணும்பூர் பேரும் அரங்கமே அப்படின்றது இந்த பாசுரத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்கா ஒன்பதாவது பாசுரத்துல. நம்ம இந்த வீடியோ செஷன்ல பதினோராவது பதிகம், நாச்சியார் திருமொழியில பதினோராவது பதிகம் தாம் உகக்கும் அப்படின்ற அந்த ஆரம்பிக்கிற அந்த பதிகத்தில் ஆண்டாள் திருவரங்கன் மேல் கொண்ட காதலை பற்றி ஒவ்வொரு பாசுரங்களையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த பாசுரங்களை நம்ம சேவிக்கிறதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மலர்ச்சி, ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு நல்ல ஆனந்தம் எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால் தினமும் இந்த பாசுரங்களை முடிஞ்ச வரைக்கும் மற்றவாளுக்கும் கற்றுக் கொடுப்போம், நாமளும் சேவிப்போம். பிடிச்சிருந்தவா எல்லாரும் லைக் பட்டன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டுகளை இன்பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய கமெண்ட்டுகள் தான் எங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Malathy Raghavan, Kanchipuram.